கடந்த 13 நாட்களாக வெள்ளம் பாதித்த மாப்பிள்ளையூரணி ஊராட்சி பகுதிகளில் ஊராட்சி தலைவர் 24 மணி நேரமும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். ராப்பகல் பாராமல் உழைத்து வருகிறார் என்று அந்த பகுதியைச் சார்ந்த பொதுமக்கள் பலர் பாராட்டு தெரிவிக்கிறார்கள். அதே சமயத்தில் ஓட்டப்பிடாரம் எம்எல்ஏ சண்முகையாவும் அந்த பகுதியில் அவரோடு இணைந்து அசுர வேகத்தில் வெள்ள நீரை வெளியேற்றுவதற்கான பணிகளை முடக்கிவிட்டு கொண்டு அந்த பகுதியிலேயே முகாமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த காணொளி காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மக்களை நேரில் சந்தித்து அவர்களிடம் குறைகளை கேட்டு அவர்களுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார் ஓட்டப்பிடாரம் எம்எல்ஏ சண்முகையா, ஊராட்சி மன்ற தலைவர் சரவணக்குமார். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சுடலையாபுரம் பகுதியாகும். மாப்பிள்ளையூரணி ஊராட்சியில் மிக முக்கியமான ஒரு பகுதி சுடலையாபுரம். அந்த பகுதியில் ஏற்பட்ட வெள்ளமானது அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக அந்த பகுதியிலேயே அவர் முகாமிட்டு பணியாளர்களை முடுக்கிவிட்டுக் கொண்டிருந்தார்.
இன்னொரு பையன் நம்மகிட்ட பேசிட்டு இருந்தால அந்த பையன் மட்டும் தான் இங்க இருந்தான். சின்ன பையன் மட்டும் தான்.
இல்ல இப்போ இந்த சைடு இழுத்தானே ஓசை மொதல் அங்கிட்டு ஓட்டு இழுத்து அங்க இதாகாதுண்ணே.
அங்கெல்லாம் எங்க வீடுலாம் முங்கி போச்சு, வந்து பாருங்க, கொஞ்சம் பாருங்க.
உங்களுக்கு வந்து ஒண்ணு வந்து சுடலையார்புரமும் ஒண்ணு வந்து காமராஜர்புரம் போடுறோம்.
எவன்டனாலும் சொல்லுங்க, என்ன முறை எடுக்க நாங்க என்ன இப்படிலாம் என்ன சொல்லுங்க பாப்போம்.
இல்ல இப்படி எல்லாம் பண்ணா எப்படிலாம் நம்ம தண்ணி எடுக்க முடியும்?
எட்டமா நான் தான் இருந்தேன், நான் தான் கேட்டேன்.
சரி, அங்கிட்டாக்க அந்த ஃபிட்டிங் எதுல வந்துச்சு?
அந்த தண்ணி காமராஜ் வேலை தெருக்குள்ள வேலை.
வேறண்ணே. இல்ல இல்ல, உங்க ஏரியா போனதை ஓசை வெட்டிட்டாங்களா?
ஓகே.
சரி, இன்ஸ்பெக்டர் பேசிடுறேன். இப்போ உங்களுக்கு மாத்த போறோம், வண்ணார்பேட்டையில இருந்து போட போறோம். ஆமா, இவர்கிட்ட சொல்லியாச்சு.
அந்த ஓசை வெட்டினதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போடுங்க.
சரி, நான் போலீஸ்ல சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்லி.
இது நம்ம கலெக்டருக்கு எல்லாரும் படிச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு ஒரு எஃப்ஐஆர் போடுங்க. ஓசை எடுக்க சொல்லலாம், தப்பு கிடையாது. எஃப்ஐஆர் ஓசை வெட்டுறது என்ன ஒரு முறை கிடையாது.
மாதானால உள்ள எல்லாத்தையும் அசிங்கமா.
பேர் என்ன பிரச்சனையா?
செல்வா எல்லாரும் அதான்.
சாதியை பத்தி பேசிருக்காரு சார் அவரு.
அதான் தப்பு.
கேபி செல்வம்னு சொல்லுவாங்க.
கலெக்டர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். கலெக்டர் இவரை இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு எஃப்ஐஆர் போட சொல்லிட்டு போயிருக்காரு. அதான் நீங்கள் தெளிவு பண்ணி ஒரு எஃப்ஐஆர் போடுங்க, போட சொல்லுங்க அங்கே.
இல்ல, நான் இன்ஸ்பெக்டர் சொல்லி என் பேர் போட சொல்லிடுறேன்.
ஆமாம்
உங்களுக்கு முன்னாலே நான் பேசிடுறேன். உங்க இதை உடனே நான் ரன் பண்ணி விடணும். இந்த நீ ஒரு 4-5 பேர் ஆள் மட்டும் கொஞ்சம் எடுங்க. இப்பவுமே போட்டு உங்க லைனை இப்போ ஓட்ட விட்டுருதோம்.
நான் என்ன சொல்கிறேன், போட்டுருவோம். அதான் அது ஒரு ஓசை எடுக்கணும்னா
இப்போ எத்தனை ஓசம் ஆகும் அங்க போறதுக்கு? அந்த அடுத்த இல்ல இல்ல, நம்ம ஓஸ் போட்டு வண்ணார்பட்டியல் மட்டும் போடுறதுக்கு எத்தனை ஓஸ் வேணும்? கையில ஓஸ் இருக்கா? தூக்கிட்டு வாங்க.
எத்தனை மீட்டர்? ஒரு 400 மீட்டர்
6 இன்ச்சு எத்தனை இன்ச்சு? 6 இன்ச்சா? 8 இன்ச்சுண்ணே.
என்ன முறை?
கீழே போட்டுக்கோங்க.
நாங்க என்ன கேள்வி பண்ணுங்க?
தண்ணி ஓட்டி.